உங்கள் விடுமுறையை யாழ் மண்ணில் மனதிற்கு இனிய வகையில் மகிழ்வுடன் போக்க 24 மணி நேர சேவையை வழங்குகிறார்கள் சாய் ஹொலிடே இன் யாழ்ப்பாணம். கனிவான உபசரிப்புகள், அதிநவீன வசதிகளை கொண்ட குளிரூட்டப்பட்ட குளிரூட்டப்படாத அறைகள், இலவச வைஃபை வசதி, தொலைக்காட்சி, குளிர்சாதன பெட்டி இவற்றுடன் போக்குவரத்து வசதியும் செய்து தரப்படும். சாய் ஹொலிடே இன், இலக்கம் 132, கச்சேரி நல்லூர் வீதி, யாழ்ப்பாணம். சாய் ஹொலிடே இன். ஒவ்வொரு அறைகளுடன் இணைந்த குளியலறை, குடிநீர் வசதி, சிசிடிவி கேமராவுடன் கூடிய 24 மணி நேர பாதுகாப்பு இவற்றுடன் இன்னும் பல வசதிகளை வழங்குகின்றது Sai holiday inn. Sai holiday inn, இலக்கம் 132, கச்சேரி நல்லூர் வீதி, யாழ்ப்பாணம். தொடர்புக்கு 021 222 46 15, 021 222 46 16. கைபேசி இலக்கம் 077 607 88 88. சாய் ஹொலிடே இன், இலக்கம் 132, கச்சேரி நல்லூர் வீதி, யாழ்ப்பாணம். சாய் ஹொலிடே இன்.